நெல்லை மாவட்டத்திற்கு ஆரஞ்ச் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ள நிலையில் மழை நிலவரம் மற்றும் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் குறித்து செய்தியாளர் சுடலைக்குமார் தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம்.
திருநெல்வேலி மாவட்டத்திற்கு இன்றைய தினம் ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கையானது விடுக்கப்பட்டிருக்கிறது. நேற்று பிற்பகல் முதல் தொடர்ச்சியாக நேற்று இரவு பத்து மணி வரை கிட்டத்தட்ட எட்டு மணி நேரத்திற்கு மேலாக தொடர்ச்சியாக திருநெல்வேலி மாநகர் மற்றும் மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளிலும் கனமழையானது பெய்திருக்கிறது. அது மட்டுமின்றி அருகிலுள்ள தென்காசி மற்றும் தூத்துக்குடி மாவட்டங்களிலும் இந்த கனமழையானது நீடித்திருக்கிறது என்று சொல்லலாம். அந்த வகையில் அணைகளின் நீர்மட்டமானது நேற்றைய விட, அதாவது நேற்றைய தினம் திருநெல்வேலியில் உள்ள பிரதான அணைகளான பாபநாசம் அணையை பொறுத்தவரையில் நூற்றி நாற்பத்தி மூன்று அடி உயரம் கொண்ட பாபநாசம் அணையின் நீர்மட்டம் நேற்று நூற்றி இருபத்தி ஓரு அடி இருந்த நிலையில் இன்று நூற்றி இருபத்தி ஒன்பது அடியாக ஒரே நாளில் எட்டு அடி உயர்ந்திருக்கிறது. அதே போன்று சேர்வலாறு, மணிமுத்தாறு உள்ளிட்ட அனைத்து அணைகளின் நீர்மட்டமே தொடர்ச்சியாக அதிகரித்து வருகிறது. நேற்றைய தினம் நீர்பிடிப்பு பகுதிகளில் மழையின் அளவு குறைவாக இருந்தாலும் மாவட்டத்தின் புறநகர் பகுதியிலும் மாநகர் பகுதியிலும் பெய்த கனமழையின் காரணமாகவும் அதே போன்று கடனா மற்றும் ராமநதி அந்த இரண்டு அணைகளுமே தனது முழு கொள்ளளவை எட்டிருக்கிறது. மேலும் பல்வேறு கால்வாய்களிலிருந்து வரக்கூடிய நீர் என தொடர்ச்சியாக இந்த தாமிரபரணி ஆற்றில் தண்ணீர் வரத்து என்பது அதிகரித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளது. வழக்கத்தை விட, அதாவது வெள்ளப்பெருக்கு என்றால் நாம் பார்த்து கொண்டிருப்பது திருநெல்வேலி குறுக்குத்துறை முருகன் கோவில் அந்த தாமிரபரணி ஆற்றுப்பாலம் முருகன் கோவிலை முக்கிய அளவிற்கு அந்த தண்ணீரானது வெள்ள நீரானது செல்வதுதான் அதிக வெள்ளம் என்று சொல்லலாம். தற்பொழுது தண்ணீர் வரத்து அதிகரித்திருக்கிறது என்றே சொல்லலாம். அந்த வகையில் கிட்டத்தட்ட பதினைந்தாயிரம் கனஅடி நீருக்கு மேலாக தாமிரபரணி ஆற்றில் சென்று கொண்டிருக்கிறது. இதற்கு அடுத்த கட்டமாக தூத்துக்குடி மாவட்டத்திற்கு செல்லக்கூடிய அந்த மருதூர் கால்வாயிலிருந்து செல்லக்கூடிய அந்த தண்ணீர் என்பது அதிகரித்து காணப்படுகிறது. ஏனென்றால் தூத்துக்குடி மாவட்டம் கயத்தாறு உள்ளிட்ட பல்வேறு பகுதியிலிருந்து வரக்கூடிய அந்த வெள்ள நீர் உபரி நீரானது தாமிரபரணி ஆற்றில் கலப்பதன் காரணமாக அங்கு வெள்ளப்பெருக்கு என்பது ஏற்பட்டிருக்கிறது. இரண்டு மாவட்ட ஆட்சித்தலைவர்களும் தாமிரபரணி ஆற்றில் பொதுமக்கள் யாரும் குளிக்கவோ அல்லது பார்வையிடவோ செல்ஃபி எடுக்கவோ செல்ல வேண்டாம் என்று அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் தண்ணீர் வரத்து அதிகரித்தின் அதிகரித்து காணப்படுவதன் காரணமாக இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக திருநெல்வேலி மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்திற்கு இன்றைய தினம் பள்ளி கல்லூரிகளுக்கு, அதாவது திருநெல்வேலியை பொறுத்தவரையில் பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தூத்துக்குடி மாவட்டத்தை பொறுத்தவரையில் பள்ளிகளுக்கு மட்டும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தாமிரபரணி ஆற்றில் யாரும் குளிக்கவோ பார்க்கவோ செல்ஃபி எடுக்கவோ செல்ல வேண்டாம் என்று மாவட்ட ஆட்சித்தலைவர் தரப்பில் அறிவுறுத்தப்பட்டிருக்கிறது. மேலும் திருநெல்வேலி மாநகரை பொறுத்தவரையில் தண்ணீர் ஆங்காங்கே நேற்று இரவு தேங்கியதன் காரணமாக உடனடியாக மாநகராட்சி நிர்வாகத்தின் சார்பில் பணியாளர்கள் அனுப்பப்பட்டு நேற்று இரவே வந்து தண்ணீர் தேங்கிய இடத்தில் அந்த தண்ணீரானது அப்புறப்படுத்தப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக முன்னெச்சரிக்கை நடவடிக்கை என்பது எடுக்கப்பட்டு வருவதாக மாவட்ட நிர்வாகம் சார்பிலும் மாநகராட்சி நிர்வாகம் சார்பிலும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. திருநெல்வேலி மாவட்டத்தை பொறுத்தவரையில் தற்பொழுது நேற்று இரவே தேசிய பேரிடர் மீட்பு படையினர் ஏற்கனவே திருநெல்வேலி மாவட்டம் ராதாபுரத்தில் தயாராக இருக்கிறார்கள். அதே போன்று தமிழ்நா தமிழ்நாடு மாநில பேரிடர் மீட்பு படையானது இருபத்தி ஐந்து பேர் கொண்ட அந்த குழுக்களானது தகுந்த உபகரணங்களுடன் தயார் நிலையில் திருநெல்வேலி ஆயுதப்படை மைதானத்தில் இருக்கிறார்கள். இவ்வாறாக திருநெல்வேலி மாநகரத்தை பொறுத்தவரை நேற்று நள்ளிரவோட மழையானது சற்று குறைந்திருக்கிறது. தற்பொழுது மாநகர் மற்றும் மாவட்டத்தின் ஒரு சில இடங்களில் மிதமான மழையே பெய்து வருகிறது. மழையின் தாக்கம் என்பது சற்று குறைந்திருக்கிறது என்று கூறலாம். ஆனாலும் இன்று ஆரஞ்சு அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டதன் காரணமாக மேலும் மழை அதிகரிக்கும் என்று வானிலை மையமானது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. தகுந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மாநகர் மற்றும் மாவட்டத்தின் சார்பில் அனைத்து பகுதியிலுமே எடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த தாமிரபரணி ஆற்றில் நான் முன்னதாக கூறியபடியே பதினைந்தாயிரம் கனஅடி வந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று மேலப்பாளையம் திருநெல்வேலி குறுக்குத்துறை இருந்து டவுனில் இருந்து மேலப்பாளையம் செல்லக்கூடிய நத்தம் பாலம் என்பது போக்குவரத்து தடை செய்யப்பட்டிருக்கிறது. மற்ற அனைத்து பகுதியிலுமே போக்குவரத்து சீராக இருக்கிறது. அனைத்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் எடுக்கப்பட்டிருக்கிறது. ஒளிப்பதிவாளர் வள்ளிநாயகத்துடன் எம் சுடலைக்குமார், News seven Tamil, Tirunelveli.
ஒரு சிறிய விளம்பர இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். தொடர்ந்து இணைந்திருங்கள் நியூஸ் செவன் தமிழோடு.